தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த ஒரு டாக்டர் குடும்பத்துக்குள்ள நடந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க. சுஜன் தனியார் மருத்துவமனையில ஒரு ஹார்ட் சர்ஜனா இருந்திருக்காரு. மனைவி பிரதிஷா ஒரு பல் டாக்டரா இருந்திருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துக்குள்ள ஒரு ஆமை போன மாதிரி இந்த ஸ்ருதி எப்படி வந்தாங்க? ஹாஸ்பிட்டல்ல ப்ரொமோஷனுக்காக இந்த ஸ்ருதியை உள்ள கூப்பிட்டுருக்காங்க. அங்க வந்து ஸ்ருதி கிட்ட அப்போதைக்கு டீசெண்டா தான் பேசி பழகிருக்காரு சுஜன். அதுக்கப்புறம் போடப்பட்ட ஸ்ருதியோட போஸ்ட்டுக்கு ஒரு லைக் பண்ணது மட்டும் இல்லாம பர்சனலாவும் பேசியிருக்காரு சுஜன். அந்த பர்சனல் அப்படிங்கிறது எது வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஹார்ட் ஆபரேஷன் நேர்ல பண்றதை பார்க்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதாகவும் இவரு அதுக்கு அடுத்த நாளே அதை அரேஞ்ச் பண்ற அளவுக்கு போயிருக்கு. தப்பில்ல தப்பில்ல, காதல் கண்ண மறைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் கள்ளக்காதல். கள்ளக்காதல் எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஸ்ருதி அம்மா ஹாஸ்பிட்டல் போய் ஹார்ட் சர்ஜன் பண்றதை நேர்ல பார்த்துச்சுல, அதையும் போட்டிருக்கு இன்ஸ்டாகிராம்ல. அந்த டைம்ல மனைவி ரெண்டாவது பிரசவத்துக்காக மாமியார் வீட்டுல இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணிருக்காரு, வீட்டுக்கு கூட்டு போய் ஜல்சா பண்ணிருக்காரு. காருக்கு முதல் கொண்டு ஓட்ட கொடுத்திருக்காரு. வீட்டுக்கு வந்த மனைவியை ஒரே மாசத்துல உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காரு. பிரத்யூஷோட அம்மா நேர்ல வந்து பாக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தவறியும் போயிடுறாங்க. இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளை கொண்டு விட்டாங்களோ என்னவோ அப்படிங்கிறத நமக்கு தோணுது. தெலுங்கானா மாநிலத்துல கேஸ் நடந்துட்டே இருக்கு. பார்க்கலாம் தீர்ப்பு என்ன வருது அப்படிங்கிறத. ஆமாண்டா, உங்களோட ஈன இச்சைக்காக அந்த குழந்தை ரெண்டு பத்தி அனாதையாக்கி விட்டீங்களா? சரி விடுங்க, வீடியோ பார்க்குற நம்ம அந்த குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பை.